சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் மகர ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு பாருங்க, இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பாலையும் மேலும் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு பிறக்கவிருக்கும் புத்தாண்டு எப்படிப்பட்டதாக அமைய போகுது, இந்த அமைப்பால என்ன மாதிரியான நிலையை நீங்க பெற போறீங்க, அதாவது நீங்க சாதகமான பலனை பெற போறீங்களா இல்ல பாதகமான பலனை பெற போறீங்களா, இப்போ முக்கிய கிரகத்தின் மாற்றங்கள் நிகழப்போகுது புது வருடத்துல, அந்த அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்பவுமே முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்கிருக்கு. அந்த பயிற்சியால என்ன மாதிரியான விளைவுகளை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க அப்படிங்கிறதுனால அதுவும் நிறைய அமைப்புகள் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலும் இருக்கு. சில அமைப்புகள் உயர்வான பலனையும் தரப்போகுது. என்ன அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு முழுமையான விஷயத்தையும் வாங்க நம்ம இப்ப பார்க்கலாம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்து வருவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப பிடிச்ச கடவுள் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையுமே மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் பிறக்கும் புது வருடம் ரொம்பவுமே நிறைவான வருடமாகவும் ரொம்பவும் சந்தோஷமான வருடமாகவும் உங்களுக்கு அமைய வாழ்த்துக்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். அதே போல உங்க சுய ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், உங்க ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க இதன் மூலம் பெற முடியும். இந்த மகர ராசி, இப்போ மகர ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படின்னு தெரியும். பெரும்பாலும் நீங்க பாருங்க, கடினமான உழைப்பாளிகளா இருப்பீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் என்னால செய்ய முடியாது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. மற்றவங்க வந்து இது ரொம்ப கஷ்டம், என்னால் முடியல, இந்த வேலை மு செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன வேலையை கூட ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு ஒரு நல்ல ஒரு உயர்வை பெற்று பெறக்கூடிய ராசி நீங்கள். லட்சியவாதிகளாக பெரும்பாலும் நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோமோ கவுத்தமோ அப்படின்லாம் செய்யறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை சிறப்பாக செய்யணும். ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, அந்த இலக்கை அடையணும் அப்படின்னா உறுதியாக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில நிறைய சவால் வந்திருக்கும். அதெல்லாம் ரொம்பவுமே எளிமையாக எதிர்கொண்டு சிறப்பான தீர்வு காண்றதுல வல்லவர்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் பகட்டு இல்லாதவங்க தான் மகர ராசி அன்பர்கள் நீங்க. சனி பகவானால் உங்க ராசி ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தொழிலிலையும் பாருங்க சிறந்து விளங்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இது ஒரு பூமி ராசியின் குணமா இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா இருப்பீங்க. மனதளவுல பல போராட்டங்கள் இருந்தாலுமே அதை வெளிக்காட்ட மாட்டீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அதற்கான தீர்வு உங்ககிட்ட தான் கேட்பாங்க. இப்படி நீதி நேர்மைக்கு உட்பட்டவங்களா பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உறுதியும் விடாமுயற்சியும் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் அது முடிக்கிற வரைக்கும் ஓயாம உழைக்கக்கூடியவங்க நீங்க. கடமையை செய்யறதுல ரொம்ப கவனமா பொறுப்பா இருப்பீங்க. உங்களோட இலக்கை அடைய அதுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்களே செய்வீங்க.
பிரச்சனை வரும்போது கூட மனதுக்குள்ளேயே அதுக்கான தீர்வை அலசி ஆராய்ஞ்சு பிரச்சனைக்கான தீர்வை சொல்லக்கூடியவங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் ஆடம்பரமாக காட்டிக்க மாட்டீங்க, வசதியே இல்லைனாலும் இருக்கிற மாதிரி காட்டிக்க மாட்டீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுதான் நிரந்தரம் அப்படிங்கிறத புரிஞ்சு வாழக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க தான். எளிமையானவங்களாகவும் உண்மையானவங்களாகவும் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இப்ப பாருங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. வரக்கூடிய மார்கழி பதினேழாம் தேதி புது வருடம் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுல முன்பு சொன்னது போலதான் ரொம்பவுமே முக்கியமான கிரகத்தின் மாற்றங்கள் பயிற்சிகள் நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சியால் ஏற்படும் பலன்கள் பரிகாரங்கள் குறித்து நாம இப்போ விரிவா பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில பாருங்க, ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது வழக்கமா நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இந்த பயிற்சி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்குமே அதோட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்குது. அதுவும் இந்த புது வருடம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. பொதுவாகவே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நிலம் மற்றும் தங்கத்துல முதலீடு செய்யறது ரொம்பவுமே ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பஞ்சாங்கப்படி பார்த்தா கூட சனி பகவான் ஏற்கனவே மீன வீட்டில் இருக்காரு. இந்த ஆண்டு அவரு ஜூன் ரெண்டாம் தேதி பாருங்க, ஜூன் ரெண்டுல குரு பயிற்சியும் டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்க போகுது. இந்த வருடம் உச்சமடைந்து கடக ராசிக்கு குரு பகவான் வராரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி சிம்ம ராசியில அதிசாரத்துல பயிற்சியை மேற்கொள்ள போறார். இந்த முக்கிய கிரக பயிற்சி மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலனை தரும், வரக்கூடிய விளைவிலிருந்து தப்பிக்க என்ன பரிகாரம் செய்யணும், நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், கவனமா இருக்க வேண்டிய விஷயம் குறித்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்கு குருவின் அருள் ரொம்பவுமே பரிபூரணமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் பிறக்குது. கடந்த காலத்துல நிறைய சோதனை, நிறைய பிரச்சனைகளை நீங்க தாண்டி வந்திருப்பீங்க. எப்போ ஒரு நல்ல உயர்வு ஏற்படும் அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, குரு பகவானோட பரிபூர்ணமான அருளுமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாக போகுது புது வருடத்துல. இதனால எல்லா விதமான சுப காரியங்களுமே நல்லபடியா நடக்கும். தடைப்பட்ட போன காரியம் கூட சிறப்பான உயர்வுக்கு வரும். அசையும் அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். இந்த ரிஷப ராசியில பாருங்க, அவங்களுக்குமே இந்த மகர ராசிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. ரிஷப ராசிக்கும் மகர ராசிக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரியான முதலீடுகளை செய்யறதுனால நல்ல ஒரு உயர்வை பெறுவீங்க. ரெண்டு ராசிக்குமே மிக அற்புதமான அமைப்பு உண்டாகி இருக்கு.
தொடர்ச்சியா கடந்த காலத்துல பாருங்க நிறைய மன கஷ்டத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. மனம் மட்டும் இல்ல, பணம், பண ரீதியா நிறைய பிரச்சனை, உறவுகளால நிறைய பிரச்சனை அப்படின்னு கடந்த காலத்துல நிறைய சிக்கல்களை தாண்டி வந்திருப்பீங்க. தொடர்ச்சியா இருந்து வந்த மனக்கவலை, பணக்கவலை இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பை புது வருடம் கொடுக்குது. இப்ப ஏற்படும் ஒவ்வொரு அமைப்பிலுமே நல்ல ஒரு மூலதனம், நல்ல ஒரு முதலீடை நீங்க பெறுவீங்க. முதலீடுகளுமே பெரிய அளவுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு உண்டாக போகுது புது வருடத்துல. உத்தியோக ரீதியா பார்த்தா நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்க காண போறீங்க. அதுவும் கடல் கடந்து அனுகூலங்கள் ஏற்படும். தெய்வ காரியம், திருப்பணிகளை தொடர்ந்து செய்யுங்க. கோவிலுக்கு சென்று வாருங்க. ட்ரஸ்ட் பணிகள் இதெல்லாம் நல்லா மனப்பூர்வமா செய்யக்கூடியவங்க தான் நீங்க. அதை அப்படியே தொடர்ந்து செய்யுங்க. இதனால இன்னுமே நன்மைகள் உண்டாகும். அதே போல கோவில் திருப்பணிகளுக்கு நீங்க உங்களால முயன்ற உதவிகளை செய்யுங்க. இந்த வருடம் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி இதுல தொடர்ந்து நீங்க உங்க குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. இது நல்ல ஒரு உயர்வு கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பான உயர்வையும் நன்மையும் ஏற்படுத்தும். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் இதை உங்க குலதெய்வம் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. அதனால குலதெய்வ வழிபாடையுமே செய்யுங்க, நல்ல ஒரு உயர்வு பெறலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்க குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்க குலதெய்வத்திடம் நாங்களுமே உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதே போல வேலையில் இருந்த சங்கடங்கள் புது வருடத்துல பரிபூர்ணமா உங்களை விட்டு நீங்குது. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. இந்த வேலையில சில அழுத்தங்களையுமே நீங்க சந்திச்சிருப்பீங்க. அழுத்தம் நீங்கும். நீங்க செஞ்ச பணிக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் இப்போ கிடைக்கும். நல்ல ஒரு உயர்வையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க இந்த வருடம் பெற போறீங்க. பெரும்பாலும் நீங்க கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாம யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாதீங்க. அதே போல மற்றவங்க உங்ககிட்ட மற்றவங்களை பத்தி ஏதாவது பேச வந்தா கூட அந்த விஷயத்தை தவிர்க்க பாருங்க. ஏன்னா இந்த புறம் பேசுறதுலாம் சில சிக்கல் ஏற்படும். அதை தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மை இருக்கும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. நிதானமா எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ளுங்க. நன்மைகளை கட்டாயம் நீங்க பெறுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரக அமைப்பிலையுமே சில உயர்வும் தாழ்வும் ஏற்பட்டு நீங்கும். இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அந்த சீரா நீங்க பயன்படுத்திக்கணும். அனுகூலமான பயன்களை கண்டிப்பா நீங்க பெறுவீங்க. வேலையில் இருந்த சங்கடங்களும் பரிபூர்ணமா உங்களை விட்டு நீங்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பிறக்கும். கூட்டாளிகளும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து வந்த பிரச்சனை பெரும்பாலும் நீங்கும். தனி தொழில் தொடங்கி அதுல வெற்றி பெறும் அமைப்பு உங்களுக்கு இப்போ உண்டாகி இருக்கு. சாதாரணமானவங்க கூட பெரிய ஏற்றத்தை பெறும் காலகட்டமா இந்த வருடம் அமைய போகுது. ஆனாலும் நீங்க வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்பவுமே கவனமா செல்லணும்.
இன்னும் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த இளம் வயதை சேர்ந்த மகர ராசி அன்பர்கள் பாருங்க, இந்த வாகனத்துல அஜாக்கிரதையா மட்டும் செல்லக்கூடாது. கண்டிப்பா நீங்க கவனமா இருக்கணும், மெதுவா போறது நல்லது. அதே போல நீங்க பேசும்போது உங்களோட வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எடுத்துமோ கௌத்துமோன்னு யார்கிட்டையும் வந்து ஒரு வாக்குவாதமோ சண்டை சச்சரவுகளோ செய்யாம இருக்கிறது நல்லது. வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால எதையுமே பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். விளையாட்டா கூட பேசி நீங்க விபரீதத்துல மாட்டிக்காதீங்க. அதனால வார்த்தைகள்ல கவனமா இருங்க. விளையாட்டா பேசி கூட விபத்துல சிக்கும் வாய்ப்பு உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பல், தொண்டை இந்த விஷயங்கள் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும், கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகர் வழிபாடு ரொம்பவும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கணபதி ஹோமம் செய்யுங்க. இந்த வருடத்துல ஒரு முறையாச்சும் பிள்ளையார்பட்டி சென்று நீங்க விநாயகர் பெருமானை வணங்கி வருவதால நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா பெறலாம். அனைத்து கஷ்டங்களும் நீங்க உடல் ரீதியா நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறுவீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு புது வருடம் சிறப்பான வருடமா அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. நன்றி நேயர்களே.